தமிழ்நாடு மாணவர் இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தேதி வந்துட்டு 6 அக்டோபர் 2024. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பக்கத்தில் மடந்தை கிராமத்திலிருந்து மோகன். ஒரு சிறு சந்தேகம். நம்ம கடந்த வருடம் ஜனவரி போல் வரப்புகளில் வந்துட்டு தென்னை வச்சுருந்தோம். கொஞ்சம் தாமதமாக தான் வச்சுருந்தோம். மழைக்காலம் தொடங்குறதுக்கு முன்னாடியே வச்சுருந்துருக்கணும், இல்லை தொடங்கினப்போ வச்சுருந்துருக்கணும். மழைக்காலத்தோட இறுதியில் வச்சுருந்தோம். ஆனாலும் ஓரளவு நம்ம கன்றுகள்லாம் ஓரளவு நல்லா வந்துருச்சு. கோடை காலத்தில் ஓரளவு மண் அணைச்சி கன்றுகளை வந்துட்டு பாதுகாத்தோம். ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஒரு மாதம் முழுக்க மழையே பெய்யாமல் கொஞ்சம் ரொம்ப வாடுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி கொடுத்து கன்றுகளெல்லாம் ஓரளவு காப்பாற்றினோம். பிறகு மண் அணைச்சோம். மண் அணைச்சதில் வந்துட்டு ஒரு சந்தேகம் என்னென்னா, அந்த இந்த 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 கட்டிகளெல்லாம் தள்ளி தூரமாக இருந்துச்சு. அதை தூக்கி நான் ஒட்டி வச்சேன். அப்புறம் இந்த இங்கனக்குள்ளே உள்கூட இருந்த குழி வந்துட்டு மட்டமாயிருச்சு அப்படியே. அந்த பக்கத்துலேருந்து சரிஞ்சு வர்ற மண், இந்த பக்கம் சரிஞ்சு வர்ற மண்ணெல்லாம் இதாகிட்டு இங்கே உள்கூடு வந்து வரப்புக்கு உள்கூடு வந்து குழி இல்லாமல் அந்த வடிவமைப்பு மாறி இருந்துச்சு. அதை வந்துட்டு நான் போன வாரம் வந்திருந்தப்ப அந்த வரப்பு ஓட்டின பகுதியை வந்து குழி தோண்டி வச்சுருந்தேன். அந்த அங்கிட்டுக்குள்ளே இந்த குழி தோண்டின மண்ணை இந்த கண்டை சுற்றி போட்டேன். முடிஞ்ச மட்டுக்கும் நெருக்கி வச்சேன். இன்னுமே கூட நெருக்கி வைக்கணும்னு தெரியுது. இதெல்லாம் கூட இன்னும் கொஞ்சம் இந்த கொஞ்சம் ஒட்டி, ஏன்னா நான் கூட்டு பண்ணையில் பார்த்துருந்தேன் வந்து ஒரு ஒரு அரை அடி வட்டத்துக்கு தான் வட்டத்தில் மேடு இருக்குது சுற்றி. அப்போ தான் நிழல் வந்து உள்ளே படுது. இவ்வளோ தூரமாக இருந்துச்சுன்னா இந்த நிழல் வந்து இங்கனக்குள்ளே தான் படும், இங்கே வர வந்து படாது. காலையில் வெயில் ஏறிச்சுன்னா ஏறும்போது 9 மணிக்கெலாம் வெயில் வந்து ஃபுல்லாக படுற மாதிரி இருக்குது. இந்த வெயில் படாமல் இருக்கணும்னா ஒட்டி வைக்கணும். இன்னும் கொஞ்சம் இந்த அதோட இது வந்து கட்டியிருக்கணும். நாங்கள் செஞ்ச ஒரு பிழை வந்து இந்த அருக்கு வரப்பு ஒட்டி கொஞ்சம் வச்சுருந்துருக்கணும், இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி வச்சுருந்துருக்கணும். நாங்கள் வந்து தள்ளி வச்சிட்டோம். அது ஒரு பிழை. இப்போ இங்கே ஒட்டி வச்சிருந்தோன்னா அதை சுற்றி வைக்க சரியாக இருந்திருக்கும். இப்போ வந்து இப்போ போன வாரம் இப்போ எடுத்தேன். இப்போ மழை இப்போ நேத்தான் மழை பெஞ்சிருக்கு. இங்கே ஓரளவு மழை பெஞ்சிருக்கு. வயலில் வந்துட்டு ஒரு மாதம் ஆகுது. செப்டம்பர் 4ஆம் தேதிக்கிட்ட நாங்கள் நெல் பூங்கார் நெல் விதைச்சிருக்கோம். இந்த வயலில் 60ஆம் குருவை நெல் விதைச்சிருக்கோம். மழை பெஞ்சிருக்கு. இது இந்த மழைக்கு முளைக்குமான்னு தெரியல, பார்க்கணும். இப்போ ஒரு சந்தேகம் வந்து என்னென்னா, இந்த இந்த இது மாதிரி இதுக்கு எடுத்திருக்கேன், மற்ற இதுக்கெலாம் எடுக்கலை. இந்த மாதிரி உள்கூடு வந்து இந்த குழி வந்து எடுக்காமல் இருக்குது நிறையா இதுக்கு. இந்த மண்ணை அணைக்காமையும் இருக்குது, ஓரளவு கொஞ்சம் தள்ளி இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இந்த குழி எடுக்கலாமா அப்படிங்கிறது தான். இதை அணைக்கலான்னு புரியுது நமக்கு, அணைக்க கூட செஞ்சுக்கலான்ட்டு. ஆனால் குழி எடுக்கலாமா? ஏன்னா இனி மழைக்காலம், தண்ணி நிற்கும். இதில் வந்துட்டு கண்டுக்கு அது வந்து ஒரு பாதிப்பாயிடாதா? தண்ணி ரொம்ப இந்த குழி நிறைஞ்சி கொஞ்சம் மேலே ஏறி கண்டு வர போயிடுச்சுன்னா அப்போ அது அதான் அதுக்காக இதை எதுவும் கொஞ்சம் இந்த இடத்த மேடாக்கணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்தான். இல்லை இப்போ குழி எடுக்காமல் அப்படியே விட்டுட்டு மற்ற கண்டுகள்லாம் கூட இருக்குது, நான் காமிக்கிறேன். அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி குழி எடுக்காமல் மட்டமாக தான் இருக்குது. இப்போ இந்த இது பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப குழி எடுக்கலை, கொஞ்சம் மட்டமாக இருக்குது. இந்த மாதிரியே இருக்கட்டுமா இல்லை வந்துட்டு குழி எடுக்கணுமா அப்படின்ற சந்தேகம். இப்போ குழி எடுக்கலாமா வேணாமா? இப்போ இது கூட பெருசாக நான் குழி எடுக்கலை, கொஞ்சம் மட்டமாக தான் இருக்குது. இது மழைக்காலத்துக்கு பராமரிப்புன்னு இந்த இதுக்கு எதுவும் இருக்கா அப்படிங்கிற சந்தேகம்தான். இப்போ வந்து இங்கனக்குள்ளே குழி எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ எடுக்கிறது வந்து சரியானதா? அந்த ஓரத்தில் இந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் அணைச்சிடலாம், சுற்றி கிட்ட நெருக்கமாக அணைச்சிடலாம். இந்த ஓரத்தில் வந்துட்டு அணைக்கிறது தான் சரி அப்படிங்கிறத நம்ம கூட்டுப்பண்ணையில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா வெயில் ஃபுல்லாகவே படுது. ஒரு ரொம்ப குறைவான ஒரு பாதுகாப்பு தான், நிழல் கிடைக்கிற மாதிரியான வடிவமைப்பே கிடையாது. கண்டு வச்சு மண்ணை அணைச்சிருக்கோம், ஆனால் இது பயனே கிடையாது. இதெல்லாம் ஒட்டி வந்துடும் நல்லா. இந்த இந்த அந்த அரை வட்டம் இப்படி வந்திருக்கணும். இதை ஒட்டி கண்டை ஒட்டி இப்படி வந்திருக்கணும். இங்கிட்டுமே கொஞ்சம் அளவு கொடுத்து கண்டை சுற்றி ஒரு அரை அடி இருக்கிற மாதிரி ஒரு அடி இருக்கிற மாதிரி இருந்தாலே போதுமானது. உயரத்தினா தான் அப்போ தான் உள்கூடு வந்து நிழல்படுது, பாதுகாப்புன்னு தெரியுது. குழி எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா அப்படிங்கிற சந்தேகம்தான் இப்போ. இல்லை இப்படியே விட்டுறலாமா? மழைக்காலத்துக்கு பிறகு தை மாதம் மார்கழி மாதம் வந்து நம்ம இந்த குழி எடுத்துக்கலாமான்ற சந்தேகம்தான். நண்பர்கள் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நன்றி.